நண்பர்களே, மரணத்திற்குப் பிறகு ஆத்மா தன் குடும்பத்தை பார்க்க வருகிறதா என்ற கேள்விக்கு விடை கருட புராணத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த நூலின்படி ஆத்மா தன் குடும்பத்தாருடன் இருக்கிறதா இல்லையா என்பது பல காரணிகளை பொறுத்தது. இன்று நாம் அதை பற்றியெல்லாம் விரிவாக பேசுவோம். மரணத்திற்குப் பிறகு ஆத்மாவுக்கு என்ன நடக்கிறது? மரணத்திற்கு முன் என்ன அறிகுறிகள் தென்படுகின்றன? ஆத்மா உடலிலிருந்து எப்படி வெளியேறுகிறது? தன் உடலிலிருந்து பிரிந்துவிட்டது என்பது ஆத்மாவுக்கு ஏன் உடனடியாக தெரியவில்லை? குடும்பத்தினரின் துக்கம் ஆத்மாவை எப்படி பாதிக்கிறது? இவை அனைத்தையும் ஒவ்வொன்றாக விளக்குவோம். ஆனால் அதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்து கருத்து பகுதியில் ஜெய் கருடதேவா என்று எழுதுங்கள். மேலும் இந்த வீடியோவை நடுவில் விட்டுவிடாமல் முழுமையாக பாருங்கள். கருட புராணத்தின் முக்கியத்துவம். இந்து மதத்தின் 18 மகா புராணங்களில் கருட புராணமும் ஒன்று. இது 19,000 ஸ்லோகங்கள் அடங்கியது. இந்த நூல் பகவான் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கருட புராணத்தை படிப்பதன் மூலம் இறந்தவருக்கு மோட்சமும் குடும்பத்தினருக்கு ஆன்மீக அமைதியும் கிடைக்கிறது. மரணத்திற்கு முன் தென்படும் அறிகுறிகள். கருட புராணத்தின்படி மரணம் நெருங்கும்போது ஆத்மா உடலிலிருந்து விடுபடத் தொடங்குகிறது. இந்த நேரத்தில் அந்த நபருக்கு முன்னோர்கள் அல்லது தெய்வீக உருவங்கள் தோன்றலாம். யாரோ அழைப்பது போன்ற உணர்வு ஏற்படலாம். உடலில் குளிர்ச்சி, குறிப்பாக கால்களிலிருந்து பரவத் தொடங்கும். சுவாசம் மெதுவாகவும் சீராகவும் மாறும். சிலர் திடீரென பிரகாசமாக உணரலாம் அல்லது முகத்தில் தெய்வீக ஒளி தெரியலாம்.
ஆத்மா உடலிலிருந்து எப்படி வெளியேறுறது? உடல் ஆற்றல் குறையும்போது ஆத்மா உடலுக்குள் அலைந்து திரியும். நல்ல கர்மம் உள்ளவர்களின் ஆத்மா எளிதாக வெளியேறும். ஆனால் பாவிகள் மிகுந்த துன்பத்தை அனுபவிப்பர். ஆத்மா வெளியேறியவுடன் உடல் குளிர்ச்சி அடைகிறது. மரணத்திற்கு பிறகு ஆத்மாவின் அனுபவம் ஆத்மா தன் உடலிலிருந்து பிரிந்துவிட்டது என்பதை உடனடியாக உணராது. தான் இன்னும் உயிருடன் இருப்பதாக எண்ணி குடும்பத்தாரை பார்க்கிறது. அவர்களுடன் பேச முயல்கிறது. ஆனால் யாரும் கேட்க முடியாது. குடும்பத்தினரின் துக்கம். குடும்பத்தினர் அழுவதைக் கண்டு ஆத்மா வேதனைப்படுகிறது. சில ஆத்மாக்கள் கோபமடைந்து பொருட்களை நகர்த்தலாம். எமதூதர்கள் மற்றும் ஆத்மாவின் தீர்ப்பு. நல்லவர்களின் ஆத்மா.
ஒளிமயமான தேவதூதர்கள் வந்து சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வர். பாவிகளின் ஆத்மா பயங்கரமான யமதூதர்கள் வந்து நரகத்திற்கு இழுத்துச் செல்வர். முதலில் ஆத்மாவுக்கு அதன் வாழ்க்கையின் நல்ல கெட்ட செயல்கள் ஒரு திரைப்படம் போல் காட்டப்படும்.
மரணத்திற்குப் பின் 13 நாட்கள். முதல் 3 நாட்களில் ஆத்மா தன் மரணத்தை ஏற்காது, வீட்டை சுற்றி அலைகிறது. பின்னர் 4 முதல் 10 நாட்களில்தான் இறந்துவிட்டது என்பதை புரிந்து கொள்கிறது. சரியான சடங்குகள் செய்யப்பட்டால் அமைதி கிடைக்கிறது. அதன் பின்னர் 11 முதல் 13 நாட்களில் பிண்டதானம் மற்றும் ஷார்த்தம் ஆத்மாவை அடுத்த உலகத்திற்கு அழைத்துச் செல்கின்றன. ஆத்மா குடும்பத்தை பார்க்கிறதா? நிறைவேறாத ஆசைகளுடன் இருந்தால் ஆத்மா குடும்பத்திற்கு அறிகுறிகள் காட்டலாம். எடுத்துக்காட்டாக கனவுகள், நறுமணம், மின்சாதனங்கள் தானாக இயங்குதல். பித்ரு ஆத்மாக்கள் தங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிறார்கள். சாத்தம் செய்வதால் அவர்கள் திருப்தி அடைகிறார்கள். ஆத்மா குடும்பத்தை எப்படி பாதுகாக்க முடியும்? ஆண்டுதோறும் ஸ்ராத்தம் செய்யுங்கள். கருட புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கவும். பிராமணர்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவளிக்கவும். பித்ரு தோஷம் இருந்தால் சிறப்பு பூஜை செய்யுங்கள்.
நண்பர்களே, உங்களை பாதுகாக்கும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தியை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.